வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கே செய்யும் கிரீசைகள் கேளீரோ vaiyathu vaazveergaal நாமும் நம் பாவைக்கே செய்யும் கிரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரேட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யோமாறு நீ உகந்தேலோரெம் பாவாய். ஆ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். முதல் பாசுரத்தில் நோன்பு நோற்க விருப்பமுள்ளவர்கள் எல்லாரும் வாருங்கள் அப்படின்னு ஆய்ப்பாடியில் இருக்கிற கோபிகைகளையெல்லாம் அழைக்கிறாள். இந்த ரெண்டாம் பாசுரத்தை வையத்து வாழ்வீர்காள் அப்படின்னு தொடங்குறாள். வியாக்கியானத்தில் என்ன சொல்கிறான்னா, அந்த சமயத்தில் கோபிகைகள்லாம் இந்த நோன்பை நோக்கின்ற அந்த சமயத்தில் வையகத்தில் தான் வாழ்ச்சி, விண்ணுலகத்தில் இல்லை. ஏன்னா ஸ்ரீமன் நாராயணன் வந்து ஆய்ப்பாடியில் கிருஷ்ணரா அவதரித்து தன்னோட அற்புதமான லீலைகளால் சேஷ்டிதங்களால் அங்கே இருக்கிற கோபர்கள் கோபியர்களெல்லாம் ஆனந்தத்தில் மூழ்க வச்சுருந்தார். அதனால் வையகத்தில் தான் வாழ்ச்சி, விண்ணுலகத்தில் இல்லை அப்படின்னு, அதனால தான் வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னு ஆண்டாள் சொல்லியிருக்கா. அடுத்ததாக பார்த்தோன்னா, இந்த வையத்து வாழ்வீர்கள் அப்படிங்கிறது கோபிகைகளையும் குறிக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கோபிகைகளுக்கு தான் பகவானை அடைய வேண்டும், பகவான் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு ரொம்ப பிரேமையோடு நினைக்கின்ற அந்த ருச்சி அவளுக்கு இருந்தது. பகவான் நிச்சயமாக தங்களுக்கு வந்து முக்தியை கொடுப்பாருங்கிற விசுவாசம் இருந்தது, கிருஷ்ண பிரேமை இருந்தது. இந்த செல்வமெல்லாம் இருக்கிற இவர்கள்தான் வாழ்பவர்கள், மற்றவர்கள்லாம் வையகத்தில் இருக்கா. அஃறிணை பொருள் விலங்கு அதெல்லாம் இல்லையா, அது போல ஏதோ இருக்கா. ஆனால் கிருஷ்ண பிரேமையுள்ள, கிருஷ்ண பக்தியில் ருச்சியுள்ள, விசுவாசமுள்ள இவர்கள்தான் வாழ்கிறார்கள், வையத்து வாழ்கிறார்கள் என்று ஆண்டாள் குறிப்பிடுகிறாள். இந்த பாசுரத்தில் தன்னோட தோழிகள் கிட்ட இந்த நோன்பு செய்கின்ற காலத்தில் செய்யத்தக்கவை என்ன, செய்யத்தகாதவை என்ன அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறா. பாற்கடலில் பையத்துகின்ற பரமனடி பாடி அப்படின்னு முதல்ல ஆரம்பிக்கிறா. ஏன் கிருஷ்ணன் அடிபாடின்னு சொல்லலை அப்படின்னா, ஊரார் தவறாக நினைக்கக்கூடாது. இப்போ தான் வந்து நம்மளை ஓரளவுக்கு நம்பி யமுனைக்கரைக்கு போகலாம், கிருஷ்ணனை சந்திக்கலான்னு சொல்லியிருக்கா. நம்ம ஒரேடியாக கிருஷ்ணன் கிருஷ்ணன்னு சொன்னோன்னா அவளுக்கு ஏதாவது பழையபடி ஏதாவது நம்மளாம் ஆயிட்டோமோன்னு கவலை வந்துடும். அப்படிங்கிறதுனால அதுபோல் முதல்ல பாற்கடலில் பள்ளி கொண்ட பரமனை பற்றி சொல்கிறா. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. வைகுண்டத்திலிருந்து பகவான் பாற்கடலுக்கு எதுக்காக வரார் அப்படின்னா, தேவர்கள் வந்து தங்களோட குறைகளை முறையிடுவதற்கு வசதியாக இருப்பதுக்காக. அதை வந்து கூப்பீடு கேட்கும் இடம்னு சொல்லுவா. தேவர்கள் வந்து எங்களுக்கு இந்த அரக்கனால் தொந்தரவாக இருக்குது, இந்த விஷயத்துக்கு நீங்கள் எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னெல்லாம் சொல்வதற்காக பாற்கடலுக்கு வருவா.
தங்கள் நலத்துக்காக பாற்கடலுக்கு வந்து பகவான்கிட்ட முறையிடுற அவளுக்கே பகவான் வந்து அருள் பண்ணுறார். அவரை மட்டுமே வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிற நம்மளுக்கு அந்த பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கின்ற பரமன் நிச்சயமாக அருள் பண்ணுவார். அந்த பகவான் நிச்சயமாக நமக்கு அருள் புரிவார் என்று அதனால் பாற்கடலில் துயின்ற பரமனடி பாடி அப்படின்னு சொல்கிறா. அடுத்து விலக்க வேண்டிய ரெண்டு செயல்களை பற்றி சொல்கிறா. என்னது? நெய் உண்ணோம், பால் உண்ணோம். விரதம் இருக்கிறதுனால போகப் பொருள்களை தவிர்ப்போம். நாராயணனே நமக்கு முக்திக்கு வழி, அதாவது அவர்தான் உபாயம் அப்படின்னெல்லாம் சொல்லிட்டு இப்போ நோன்பு, நோன்புக்கான விதிகள், அதை பின்பற்றி பலன் பெறுவது, இதையெல்லாம் பற்றி சொல்கிறாளே, இது சரியா அப்படிங்கிற கேள்வி வரலாம். ஆனால் ஆச்சாரியர்கள்லாம் என்ன சொல்கிறான்னா, பாற்கடலில் பையத்துயின்ற பரமனடி பாடி அப்படிங்கிற வரியோடையே அந்த நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் அப்படிங்கிற இதையும் சேர்த்துக்கணுமா. அதாவது பரமனுடைய அடி பாடுவது அவர்களுக்கு அதுவே நெய் பால் எல்லாத்தையும் போல. ஏன்னா அது வந்து அவர்களுக்கு அமுதம், உணவு. நம்மாழ்வார் சொல்வார் இல்லையா, உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் நாராயணன். அதனால் இவர்களுக்கு வந்து அந்த நாராயணனோட பகவானோட நாமன்களை பாடுவதே அதிலேயே வயிறெல்லாம் ரொம்பிடுத்து அமுதத்தையே சாப்பிட்ட மாதிரி இருக்குது. அப்போ அவளுக்கு எதுக்கு நெய்யும் பாலும்? அதனால நெய்யும் பாலும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறா. அடுத்தது நாட்காலை நீராடின்னு செய்ய வேண்டிய ஒன்றை செய்ய வேண்டிய இரண்டாவது செயலை பற்றி சொல்கிறா. நம்ம இதை வந்து முதல் பாசுரத்திலேயே பார்த்துட்டோம். அவர்கள் நீராடுவது கண்ணனை மகிழ்விக்க, நீராட்டம்ங்கிறது கிருஷ்ண அனுபவம். இப்போது மூன்றாவது நாலாவது தவிர்க்க வேண்டிய செயல்கள். மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம். நோன்பு நோக்கும்போது மனசு முழுக்க பகவான் மேலே ஈடுபடணும். அதனால் அலங்காரமெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை அப்படிங்கிறதுனால மையிட்டு எழுதோம், கண்ணில் மை பூசிக்க வேண்டாம், மலர் சூட வேண்டாம். ஆனால் இவர்களோட எண்ணம் என்னன்னா, கிருஷ்ணன் மட்டுமே வேண்டும், அவனை அடையிற வரை மங்களமான மையிட்டுக்க வேண்டாம், அதே போல் பூச்சூட வேண்டாம். ஆனால் அந்த இடத்துல பாருங்கள், ஒரு நாம்ங்கிற வார்த்தை இருக்குது.
மலரிட்டு நாம் முடியோங்கிறா. அவளா பூ வச்சுக்க மாட்டாளாம், ஆனால் கிருஷ்ணன் வந்து வைத்து விட்டால் வைத்து கொள்வார்கள். விளக்கத்தக்கவையில் ஐந்தாவதாக ஆண்டாள் சொல்கிறது செய்யாதன செய்யும். செய்யாதன செய்யோம்னா செய்யக்கூடாத விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் இல்லை. இங்கே வந்து முன்னோர்கள் செய்யாதவற்றை, முன்னோர்கள் விலக்கி வைத்தவற்றை நாம் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற அர்த்தம். இதுக்கு உதாரணமாக பரதனை சொல்லலாம். பரதன் வந்து அவனை வந்து அயோத்திக்கு அரசனாக வேண்டும், பட்டம் சூட்டிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறான்னா, நம்மோட இஷ் இக்ஷ்வாகு வம்சத்தில் இதுவரைக்கும் மூத்தவனுக்கு தான் பட்டாபிஷேகம் செய்கிற வழக்கமே தவிர ஒரு காலத்திலையும் இளையவனுக்கு அரசுரிமையை கொடுத்ததில்லை. அப்படி நம்முடைய பெரியோர்கள்லாம் விலக்கி வைத்த ஒரு செயலை நாம் செய்யக்கூடாது அப்படின்னு பரதன் சொல்கிறான். சரி, இங்கே செய்யாதன செய்யோம்னு ஆண்டாள் எதை குறிப்பிடுறா அப்படின்னா, பூர்வர்கள் எல்லாரும், முன்னோர்கள் எல்லாரும் பிராட்டிமார், ஆச்சாரியர், பாகவதர்களை முன்னிட்டு கொண்டு தான் சரணாகதி பண்ணுவா. அவர்கள் என்ன சொல்வானா, ஒருத்தர் தானாகவோ தனியாக சென்றோ சரணாகதி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவா. அதை தான் இங்கே செய்யாதன செய்யோம் அப்படின்னு சொல்லி, அதனால தான் கோபியர்களையெல்லாம் அழைத்து கொண்டு யமுனைக்கரைக்கு சென்று அங்கே கிருஷ்ணனை சந்திக்கலாம், கிருஷ்ணானுபவம் பெறலாம் என்று செல்கிறாள். கடைசியாக ஆறாவதான செய்யத்தகாதது தீக்குறளை சென்றோதும். குறளை அப்படின்னா வம்பு பேசுதல். தீக்குறளை தீமை செய்யும் வம்பு. வாக்கு தூய்மையில் வம்பு பேசாமல் இருக்கிறது, புறங்கூறாமல் இருக்கிறது, பிறர் மனம் புண்படி பேசாமல் இருக்கிறது, பொய் சொல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே அடங்கும். இவற்றை பல இடங்களில் பலவாறெல்லாம் செய்வது ரொம்ப தப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறா. அடுத்து சொல்கிறது வந்து செய்ய வேண்டியவை. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி. ஐயம் என்பது பெரிய அளவில் செய்யப்படுகிற தானம். நம்மோட ஆச்சாரியர்கள் மற்றும் மரியாதைக்குரியவர்கள் ஏதாவது ஒரு பெரிய தர்ம காரியம் அல்லது கைங்கரியம் அதில் ஈடுபட்டால் அதுக்கு நிறைய தியா தானம் செய்வது, ரொம்ப பணிவோடு அவர்கள்ட்ட கொண்டு அதை கொடுப்பது, அதை வந்து ஐயம் அப்படின்னு சொல்லுவா. பிச்சை அப்படிங்கிறது பிரம்மச்சாரியோ சன்னியாசியோ பிக்ஷை கேட்டு அந்த வேளைக்கு சாப்பாட்டுக்கு வந்து அதை நம்ம தருவது பிக்ஷை அப்படின்பா. இது ரெண்டையும் நம் முடிந்த வரைக்கும், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும்னு அர்த்தம் எடுத்துக்க கூடாதுங்கிறா. அதாவது எந்த அளவுக்கு அவளுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறா. அடுத்தது வந்து இதுக்கே இன்னொரு அர்த்தமும் சொல்லுவா. ஐயம் அப்படின்னா பகவத் வைபவம், பிச்சை அப்படின்னா ஆழ்வார் ஆச்சாரியரோட வைபவம். இந்த இரண்டையும் நாம் அறிந்த அளவு, அதாவது பகவானோட வைப வைபவங்களையும் ஆச்சாரியர்களோட வைபவங்களையும் மற்றவர்களுக்கு எடுத்து கூறி பகவத் அனுபவம் பாகவத அனுபவ அனுபவத்தில் நாமும் ஈடுபடணும், மற்றவாளையும் ஈடுபடுறதுக்கு உதவணும். இறுதியாக செய்ய வேண்டிய இன்னும் ரெண்டு விஷயங்களை ஆண்டாள் சொல்கிறாள். உய்யுமாறு எண்ணி உகந்து. நாம் அடைய வேண்டிய பேரு ஸ்ரீமன் நாராயணன், அதற்கான ஆறு அதாவது வழி அதுவும் நாராயணனே என்பதை உணர்ந்து கொண்டு இந்த நோன்பினை உகந்து உகப்புடன் மகிழ்ச்சியுடன் செய்வோம் என்று கூறுகிறாள்.